என்னுடைய பேரு நிஷாந்தி சங்கர். என்னோட வயசு முப்பத்தி ஏழு ஆகுது. நான் கோயம்புத்தூர்ல இருந்து தான் கனெக்ட் ஆயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே வஸ்ட் தாங்க. ஏன்னா செவன் இயர்ஸ் முன்னாடி எனக்கு சிசேரியன், குழந்தை வந்து சி செக்ஷன். பிறந்து இருபத்தி ஒரு நாள்லயே பாத்தீங்கன்னா கால் பிளாடர்ல ஸ்டோன் ஃபார்ம் ஆனதுனால ஜாண்டிஸ் மஞ்சக்காமாலையும் அஃபெக்ட் ஆயிடுச்சு. சோ டாக்டர் சொன்ன விஷயம் இமீடியட்டா கால் பிளாடரை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சோ குழந்தை பிறந்து இருபத்தி ஒரு நாள்லயே தொடர்ந்து மூணு ஆபரேஷன் நடந்ததுனால ஒரு ஆறு மாசம் நான் ஃபுல்லா மெடிசன் ஓரியன்டட் லைஃப் ஸ்டைல்ல தான் இருந்தேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகமா இருக்கும். டாக்டர் சொன்ன சஜஷன் என்ன அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுங்க. நான் ஒரு நைன்டி சிக்ஸ் கேஜி வெயிட்ல இருந்தேங்க. என்னுடைய கோச் என்னுடைய வெல்விஷரை மீட் பண்ணி இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி மூணு நாள்லயே ஒன்றரை கிலோ வெயிட் லாஸ் ஆச்சு. அந்த ப்ராசஸ்லயே எனக்கு இருந்த சிவியரான பேக் பெயின்ல இருந்தும் பெருமூச்சு விடுற ப்ராப்ளம்ல இருந்தும் வெளியில வந்தேன். ரெண்டு மாசத்துல பதினஞ்சு கிலோ வெயிட் குறைஞ்சது. எந்த டாக்டர் என் கிளாண்டை ரிமூவ் பண்ணணும்னு சொன்னாரோ அவரே ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்குள்ள போய்க்கலான்னு டேப்லெட்ஸ் ஸ்டாப் பண்ணி சர்டிஃபை பண்ணாரு. ரொம்ப பிடிச்சி கண்டினியூ பண்ண அஞ்சு மாசத்துல இருபத்தி எட்டு கிலோ குறைச்சு ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்கேங்க.